ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
உண்ணுஞ்சோறு பருகுநீர் தின்னும் வெத்திலையுமெல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்னென்னே கண்கள் நீர் மல்கி மண்ணினுளவன் சீர் வளம் மிக்கவனூர் வினவி திண்ணமென் இளமான் புகுமூர் திருக்கோளூரே. உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெத்திலையுமெல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்னென்னே கண்கள் நீர் மல்கி மண்ணினுளவன் சீர் வளம் மிக்கவனூர் வினவி திண்ணமென் இளமான் புகுமூர் திருக்கோளூரே. ஊரும் நாடும் உலகமும் தன்னைப் போல் அவனுடைய பேரும் தார்களுமே பிதத்த கற்புவானிடரி சேரு நல்வளஞ்சேர் பழனத் திருக்கோளூர்க்கே. போருங்கொல் உரையீர் கொடியேன் கொடி பூவைகளே. பூவை பைங்கிளிகள் பந்து தூதை பூம்புட்டில்கள் யாவையும் திருமால் திருநாமங்களே கூவியழும் என் பாவை போயினி தன்பழனத் திருக்கோளூர்க்கே. கோவை வாய் துடிப்ப மழை கண்ணுடன் செய்யுங்கொலோ கொல்லை என்பர் கொலோ குணம் மிக்கனள் என்பர் கொலோ சில்லைவாய்ப் பெண்டுகள் அயர்ச்சேரி உள்ளாருமெல்லே செல்வம் மல்கி அவன் கிடந்த திருக்கோளூர்க்கே. மெல்லிடை நுடங்க இளமான் செல்ல மேவினளே. மேவி நைந்து நைந்து விளையாடலுறாள் என் சிறு தேவி போய் இனித்தந்திருமால் திருக்கோளூரில் பூவியல் பொழிலும் தடமும் அவன் கோயிலுங் கண்டு ஆவியுள் குளிர எங்கனே உகக்குங்கொலின்னே. இன்னெனக்கு உதவாதகன்ன இளமான் இனிப்போய் தென்திசைத்திலதமனைய திருக்கோளூர்க்கே சென்னு தன் திருமால் திருக்கண்ணும் செவ்வாயும் கண்டு நின்னு நின்னு நையும் நெடுங்கண்கள் பனிமல்கவே. மல்கு நீர் கண்ணொடு மையலுத்த மனத்தனளாய் அல்லும் நண்பகலும் நெடுமாலென்னழைத்தினிப்போய் செல்வம் மல்கி அவன் கிடந்த திருக்கோளூர்க்கே. ஒல்கி ஒல்கி நடந்து எங்கனே புகுங்கொலு சிந்தே.
ஒசிந்த நுண்ணிடைமேல் கையை வைத்து நொந்து நொந்து கசிந்த நெஞ்சினளாய் கண்ணநீர் துளும்பச் செல்லுங்கொல் ஒசிந்த ஒண்மலராள் கொழுநன் திருக்கோளூர்க்கே. கசிந்த நெஞ்சினளாய் எம்மை நீத்த எங்காரிகையே. காரியம் நல்லனகள் அவை காணிலென் கண்ணனுக்கென்னு ஈரியாயிருப்பாள் இதெல்லாம் கிடக்க இனிப்போய் சேரி பல்பழி தூய் இறைப்ப திருக்கோளூர்க்கே. நேரிழை நடந்தாள் எம்மையொன்னும் நினைத்திலளே நினைக்கிலேன் தெய்வங்காள் நெடுங்கண்கிளமான் இனி போய் அனைத்துலகுமுடைய அரவிந்தலோச்சனனை தினைத்தனையும் விடாள் அவன் சேர் திருக்கோளூர்க்கே. மனைக்குவான் பழியும் நினையாள் செல்ல வைத்தனளே. வைத்தமாநிதியாம் மதுசூதனையே அலத்தி கொத்தலர் பொழில் சூழ் குருகூர்ச்சடகோபன் சொன்ன பத்து நூத்துளி பத்து அவன் சேர் திருக்கோளூர்க்கே. சித்தம் வைத்துரைப்பார் திகழ் பொன்னுலகாழ்வாரே. வைத்தமாநிதியாம் மதுசூதனையே அலத்தி கொத்தலர் பொழில் சூழ் குருகூர்ச்சடகோபன் சொன்ன பத்து நூத்துளி பத்து அவன் சேர் திருக்கோளூர்க்கே. சித்தம் வைத்துரைப்பார் திகழ் பொன்னுலகாழ்வாரே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.